ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைந்து போன ஒரு விஷயத்தை நினைச்சு நினைச்சு அவங்களுடைய உடல்நிலை எப்படி பாதிக்கப்பட்டது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த தவறு நீங்களும் பண்றீங்க. நிறைய பேர் ஒரு பொருள் நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்முடைய, அதாவது இந்த என்ன சொல்றது, கடவுள் சொல்லுவார்ல, நம்ம கிட்ட எந்த ஒரு பொருள் போயிடுச்சுன்னா அதை நினைச்சு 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 இருக்கிற இந்த வாழ்க்கையை நாம கெடுத்துக்கிறோம். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த பொருள் போயிடுச்சு, காண போயிடுச்சு, இல்லை எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அதை நாம் நினைத்து நினைத்து கொண்டே நம்மளுடைய இருப்பதால் நம்மளுடைய உடல்நிலை எப்படி கெட்டு போவோம் என்பதற்கு ஒரு சாய் சகோதரியே நமக்கு உதாரணமா இருந்தாங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, என்னுடைய ஒன்றரை சவரன் செயின் காணா போயிடுச்சு. வயசானவங்க, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ஒன்றரை சவரன் செயின் எங்க வச்சேன்னு எனக்கு தெரியல, காணா போயிடுச்சு. எனக்கு நான் கஷ்டப்பட்டு வாங்கினது, அது கண்டிப்பா எனக்கு கிடைக்கணும்னாங்க. நானும் கண்டிப்பா கிடைக்கும் சார், ஏன் கவலைப்படுறீங்க, அது எங்கேயும் போயிருக்காது, எங்கேயாவது மறந்து வச்சுட்டு இருப்பீங்க, நல்லா தேடி பாருங்க. ஆனா தொலைஞ்சு போல, வீட்டை விட்டு போல இருக்கு, ஆனா நல்லா தேடி பாருங்கன்னு. இவங்க பல இடத்துல தேடி இருக்கிறாங்க, எங்கேயும் கிடைக்கல. இத அவங்க சாதாரணமா நான் விடலை. அதை நினைச்சு நைட்ல தூக்கம் வராம இருந்திருக்காங்க, சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க, அவங்க மனக்குழப்பத்துல இருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டுல எந்த ஒரு யாரோடையும் பேசுறதில்ல, தனிமையில இருந்திருக்கிறாங்க, மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டு இருக்காங்க. எங்க தொலைஞ்சு ஏது தொலைஞ்சு எப்பயுமே இந்த திங்கிங்லேயே இருந்திருக்கிறாங்க. விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. சுகர் இல்லை, பிபி இல்லை, எல்லாம் நார்மலா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. கொடுமையான விஷயம் என்னன்னா, போன வாரம் அவங்க மகன் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க மகனும் என் கூட என்னை பார்த்து பேசக்கூடியவங்க, என்னை பார்த்தோன்னா ஃபோன்ல பேசக்கூடியவங்க. அம்மாவை நாங்கள் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குறோம், அவங்க வந்து உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, என்னன்னா உடம்புல பிபி லோவா ஆயிட்டு இருக்கு, மயக்கடிச்சு விழுந்துட்டு இருக்கிறாங்க, எடுத்து போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க. சேர்த்துட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அம்மா நல்லா இருக்கணும்னு வேண்டிங்கன்னு. நானும் வேண்டிக்கிறேம்மா, கவலைப்படாதீங்கம்மா, வீட்டுக்கு வந்தவொடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு. அவங்களுக்கு அங்கே சிகிச்சையெல்லாம் அழிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஏம்மா இந்த கஷ்டம் உனக்கு, நல்லா தானே இருந்தீங்க, எந்த நோயும் இல்லாமல் இருந்தீங்களே, ஏன் இவ்வளோ பெரிய சிக்கல்ல போய் மாட்டீங்கன்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அந்த நகை ஞாபகம் வந்துக்கினே இருக்கு சாய்ராம், தொலைஞ்சு போச்சு, எங்க தொலைச்சணும் எங்க தொலைச்சணும்னு. இவங்க மருத்துவ செலவு மட்டுமே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் செலவு பண்ணிட்டாங்க போய் போய் சேர்த்ததுக்கு. திரும்பி தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டு தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலைக்கு போய் மாட்டிட்டாங்க. ஆனா ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த செயின் அந்த பீரோ லாக்கர் இருக்குல்ல, அது கீழே போய் அடியில மாட்டிட்டு இருக்குது. கை விட்டா தெரியாது, அந்த ரெண்டுத்துக்கு நடுப்புற போய் அந்த சின்ன செயின் மாட்டிக்கின்னு இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க மகை எடுத்துட்டாங்களாம். இருந்தாலும் போன உடம்புல திருப்பி அந்த புத்துணர்ச்சி வருமான்றது தெரியல. செயின் கிடைச்சிருச்சு. ஆனா அந்த செயினை நினைச்சு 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 இந்த கடவுள் கொடுத்த நோய் இல்லாத இருந்த உடம்ப அவங்க தேவையில்லாத ஒரு மாயையில போய் மாட்டி உடல்நிலை சிக்கி இப்ப பெஸ்ட் பெட்ல ரெஸ்ட் எடுத்து இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுச்சு. இதுதான் உண்மை சாய்ராம். நாம ஒரு பொருளோ எதையோ நம்ம விட்டு போயிடுச்சுன்னா அதை நினைச்சு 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 நம்ம சுத்தி இருக்கிற சந்தோஷமான நினைவுகளை நாம விட்டுடுறோம். போயிடுச்சா கடவுளே எனக்கு திரும்பி அது கிடைக்கணும், இல்லை எனக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில எனக்கு அது வாங்கக்கூடிய சக்தியாக எனக்கு கொடு, ஏதோ என்னை விட்டு போயிருக்கு, எனவே அதை பத்தி நான் இனி கவலைப்பட போறதில்லை, இறைவன் எனக்கு வரணும்னா கொடுப்பார், அந்த நம்பிக்கையில நானும் இருக்கேன்னு சொல்லி நம்மளுடைய மனதையும் உடலையும் அதை பத்தி நினைக்காம அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். அதுதான் உண்மை, அதுதான் நமக்கு நல்லதும். இல்லை என்றால் இந்த மாயையில சிக்கி அந்த சகோதரி நல்லா இருந்த உடம்பை எப்படி கெடுத்துக்கினாங்களோ அதே போல நம்மளோட உடம்ப நாமளும் கெடுத்துப்போம். இது பல பேருக்கு நடந்திருக்கும். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக நாம அதை நினைச்சு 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 இருக்கிற சந்தோஷத்தையும் இழந்து நம்ம உடல்நிலையும் இழந்துட்டு கடைசியில இப்படிதான் போய் நிற்போம். எனவே என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படுங்க. எது நம்மளை விட்டு போச்சு அதை பத்தி கவலைப்படாதீங்க. இருப்பதை வச்சு சந்தோஷப்படுங்க, போனதை பத்தி கவலைப்படாதீங்க. திரும்பி நமக்கு கிடைக்கும். எல்லார்கிட்டையும் எல்லாம் நிலையா இருக்காது. நேத்து நாம இந்த வீட்டுல இருந்தா நாளைக்கு இன்னொரு பெரிய வீட்டுக்கு போவோம், பெரிய வீட்டுல இருந்து இன்னைக்கு சின்ன வீட்டுக்கு வந்திருப்போம். எனவே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படுங்க. நம்மளை விட்டு போனதை பத்தி கவலைப்படாதீங்க. போனதை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சீங்கன்னா உங்க உடல்நிலையும் சரி உங்க குடும்பமும் சரி பல சிக்கலை சந்திக்கும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இருப்பதை வச்சு நாம் சந்தோஷப்படலாம், போனதை பத்தி கவலைப்படாதீங்க. கடவுள் உங்க கூட இருப்பார் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்க வீட்டுல இப்படி ஏதாவது மிஸ் ஆகி நீங்க போட்டு மன வருத்தத்துல இருக்க வேண்டாம். கண்டிப்பா கிடைக்கணும்னா அப்பா உங்க கையில தேடி எடுத்தாந்து கொடுப்பார். நீங்க கவலையே பட வேண்டாம். ஓம் சாய்ராம்.